பிறந்தவங்களால சண்டை, பிரச்சனை. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கூட பிறந்தவங்களால எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. விருச்சிக ராசிக்காரங்கனாலே பிரச்சனை தான், கூட பிறந்தவங்களால எந்த சந்தோஷமும் கிடைக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடம் என்பது இந்த அங்காளி பங்காளி இவங்கெல்லாம் யாரெல்லாம் இவங்களுக்கு சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் பிரச்சனை போன்றவைகள் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். நாலாம் இடம் என்பது குலதெய்வம், நான்காம் இடம் என்பது சொத்து, இதிலெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நாலு கூடையர் வக்கரம் எனும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நான்காம் இடம் என்பது கற்பு என்றும் அழைக்கப்படுகிறது, கற்பு என்றும் அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே நாலில் ராகு வேற. இப்போ நாலு கூடைய வக்கரமானா என்ன ஆகும்? வக்கரமானா என்ன ஆகும்? இந்த நாலாம் இடம் என்பது கெட்டு போய் தேவையற்ற பிரச்சனைகள். பிரியாவுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, யார் அந்த பிரியா, யார் அந்த பிரியா? சார் காலங்காத்தால எந்திரிச்சோன்னே ஒரு மெசேஜ் வருது. மெசேஜை திறந்து பார்க்குறேங்க. காலைல எந்திரிச்சோன்னே எதை தேடுறீங்களோ இல்லை, மொபைல் எங்கே தான் தேடுறது. அது மொபைலை காணணும்னு பயமாயிருது. ஆஹா, நைட் யாரையும் எடுத்து பார்த்துட்டாங்க போல இருக்கே, நம்ம கதையெல்லாம் வெளியே வந்துருச்சு போல இருக்கே. நான்காம் இடத்தில் சேர்ந்தவன் வக்கரமாகும் பொழுது ஒரு மெசேஜ் அனுப்புறியா, ஒரே வார்த்தை பதிலுக்கு அனுப்பிச்சாங்க. என்ன அனுப்புறியா? அந்த பொண்ணு கோபிச்சு பிளாக் பண்ணிருச்சு. அனுப்புறியான்னு கேட்டதுக்கு என்ன அனுப்புறியான்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் தெரியாது பேரே அனுப்பிரியா.